இரட்டை இலை சின்னத்தில் நாளை தீர்ப்பு வழங்கப்பட இருக்கிறது. புகழேந்தி தொடர்ந்த இந்த வழக்கில் நாளை உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் இந்த வழக்கில் என்ன தீர்ப்பு என்பது குறித்த எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்து வரக்கூடிய நிலையில் தீர்ப்பு தேதியை அறிவித்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, இந்த வழக்கினுடைய பின்னணி, இது சார்ந்த விசாரணைகளில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டு வந்தன?
அதிமுகவுடைய சின்னம் மற்றும் பொதுக்குழுவினுடைய விவகாரங்கள் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் பல்வேறு புகார் மனுக்கள் மற்றும் கோரிக்கை மனுக்கள் என்பது ஓ பன்னீர்செல்வம் தரப்பின் சார்பாக வைக்க வழங்கப்பட்டுள்ள குறிப்பிடத்தக்கது. அந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பிக்க கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் புகழேந்தியின் சார்பாக இந்த ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கினுடைய விசாரணை நேற்று முன்தினம் டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சசிந்திர தலைமையிலான அமர்வில் நடைபெற்ற நிலையில் இந்த விவகாரத்தில் அதிமுகவினுடைய உறுப்பினர் என்ற அடிப்படையில் தாங்கள் தாங்கள் வழங்கியுள்ள புகார் மனுக்கள் மீதான ஒரு ஒரு நடவடிக்கையை வந்து தேர்தல் ஆணையம் உடனடியாக எடுப்பதற்கான உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் எனவும், மக்களவைத் தேர்தல் நெருங்கியதன் காரணமாக இந்த உத்தரவுகள் என்பது மிகவும் அவசியமாக பார்க்கப்படுகிறது என்ற ஒரு கருத்தையும் புகழேந்தி தரப்பானது வாதமாக முன்வைத்தது. இதனையடுத்து இன்று இந்த வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்ற ஒரு கருத்தை நீதிபதி சச்சின் தத்தா நேற்று கூறியிருந்தார். மேலும் உச்சநீதிமன்றமானது அதிமுக பொதுக்குழு விவகாரத்தில் என்னென்ன உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதோ அந்த நகல்களை தாக்கல் செய்வதற்கான ஒரு உத்தரவையும் நேற்று அவர் பிறப்பித்திருந்தார்.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.